அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவஞான போதம் எட்டாவது நூற்பா சூத்திரத்தில் அடுத்த உதாரணமாக மலப்பரிபாகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்கிறார். மலம்னா நமக்கு தெரியும், ஆணவம் கன்மம் மாயை. இதென்ன மலப்பரிபாகம் அப்படின்னா, மலம் என்பது ஆணவம் கன்மம் மாயை, பரிபாகம் என்கின்றதோட தமிழ் அர்த்தம் வந்து பக்குவம் அப்படின்றார். ஒரு மூன்று விதமான மனிதர்களை வைத்து இந்த உதாரணத்தை நம்மளுக்கு தெளிவுபடுத்தி விளக்குகிறார். எடுத்துக்காட்டாக இப்போ இந்த packed items, junk foods, pack பண்ணி வச்சுருக்க ஸ்வீட்ஸு, சாக்லேட்ஸு, பிஸ்கட்ஸு எதுவாக இருந்தாலும் அதில் வந்து சில கெமிக்கல் இருக்குது. அது பின்னால் பின்னாலே நம் உடலுக்கு உபாதையாக வந்து சேரும். அதில் உடலை ஊக்குவிக்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது என்று நமக்கு தெரியும். அதே மாதிரி இந்த டை, அந்த டையில் வந்து சில பேர்லாம் இப்போ கலரிங் பண்ணுவாங்க, டை ப பயன்படுத்துவாங்க. அவங்க அதில் அம்மோனியா இருக்குது அப்படின்னா அப்புறம் அம்மோனியா ஃப்ரீ டைலாம் வரும், அப்புறம் அதையும் பயன்படுத்துவாங்க. ஆக இப்படிலாம் போக அது அது வந்து உடலுக்கு தீங்கை விளைவிக்கக்கூடிய ஒன்று. இந்த பேக்கடு ஃபுட்டு, இந்த மாதிரி டை ஐட்டம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு அதை சொல்கிறேன். அப்போ இதை பற்றி தெரியாதவர்கள் அப்படின்னு ஒருத்தங்க இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்குது, இது கெடுதல் அப்படின்ற பற்றி ஒரு மேஜர் அவேர்னஸ்ஸே இருக்காது. அப்படி ஒரு சில மனிதர்கள் இருக்காங்க. இரண்டாவது தரப்பினர் அப்படின்னா இதை பற்றி அவேர்னஸ் தெரியும், பட் சூழ்நிலை பயன்படுத்துகிறாங்க, பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. மூணாவது கட்ட மனிதர்கள், சமூகத்தார்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன எப்படி இருக்காங்க அப்படின்னா, இதை பற்றி அவேர்னஸ் இருந்து அவங்க வந்து அதை விட்டு விலகி விடுவார்கள். இதுதான் வந்து இருக்கக்கூடிய மூன்று விதமான மனித மனிதர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எங்கே பயன்படுத்தணும் அப்படின்னு இந்த மலப்பரிபாகத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, மலத்தை நீக்குவதற்கு இந்த முறையை நீங்கள் பல பயன்படுத்தணும். ஆணவம் மலம் உங்களை விட்டு நீங்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஃபுட்டு வந்து தவறான ஃபுட்டு, இதை சாப்பிடக்கூடாதுன்னு தீர்க்கமாக இருக்கணும். அது முதல்ல வந்து அது முடியாத ஒரு காரியமாக இருக்கும். அடுத்து வந்து எப்படி அப்படின்னா, நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வேறு வழி இல்லை, இதை தாங்க இப்போ கெடுதியான பொருள் தான் எனக்கு தெரியும், இருந்தாலும் இப்போதைக்கு வேறு வழி இல்லை, கூலிங்காக ஏதாவது குடிக்கணும் போல் இருக்குது, அதனால் நான் அந்த ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சிக்கிறேன், இங்கே பக்கத்தில் எதுவும் ஃப்ரெஷ் ஜூஸ் கடைலாம் இல்லை, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஒரு பொறி தட்டும். எல்லாமே செய்ய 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 இது உண்மை இல்லை, எப்படின்னா, ஒருத்தர் வந்து இந்த இயல்பான இந்த லௌதிக வாழ்க்கையில் இருக்கும்பொழுதும் ஒரு ப்ராக்டிஸ் வச்சுருப்பாங்க. ஆஃபீஸ் போயிட்டு வருவாங்க, ஈவினிங் சாயங்காலம் கோயிலுக்கு போவாங்க, இல்லை தியானம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் தான் படுப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது இது வேற அது வேற அப்படின்வாங்க. இதுக்கு தனியாக ஒரு உலகம் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு தனியாக ஒரு உலகம் கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இது நல்லது, இது கொஞ்சம் கஷ்டமானது அப்படின்ற ஒரு மாதிரி பிரிவினையில் வச்சுருப்பாங்க. அதே போல் ஒரு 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 பொருளை பற்றியோ ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மனநிலை என்பது இந்த மலப்பரிபாகத்தில் சொல்லப்படுகிறது. நம்ம மனநிலையை அதில் பக்குவப்படுத்தணும். தப்பு தான், வேறு வழி இல்லை, இப்போதைக்கு எனக்கு பக்கத்தில் ஃப்ரெஷ் ஜூஸ் கடை இல்லை, இரு அதனால் நான் இந்த கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சிக்கிறேன் அப்படின்னு ஒரு தடவை குடிக்கலாம், ரெண்டு தடவை குடிக்கலாம். இதை நினச்சிக்கிட்டே ஒரு இது அதை நினச்சிக்கிட்டே குடிக்கும்போது அஞ்சாவது தடவைக்கு மேலே நம்மளால் குடிக்க முடியாது. தானாக அதை விட்டு அதோட புத்தி தெளிஞ்சு நம்ம விலகிடுவோம். விலகும் பொழுது நமக்கு நல்லது நடக்கும். இப்போ இந்த விலகும் இதே மாதிரி தான் உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களும் நம்முடைய லௌதிக வாழ்க்கையும் மாயா பொருட்களை பற்றியும் நம்மளுடைய சிந்தனை, ஒரு உயர்ந்த சிந்தனை, இது உண்மையல்ல என்கின்ற ஒரு விஷயத்தை நாம் செய்து அதில் கவனம் வைத்து கொண்டே இருக்கும் பொழுது அது நாம் அதிலிருந்து விலகிறோம். அதை விட்டு நாம் விலகும் பொழுது தானாக நம்மிடம் இருந்து அந்த ஆணவம் என்கின்ற ஒரு மலம் விலகி விடுகிறதாக இது சொல்கிறது. இப்போ காலிலேருந்து ஃபேஸ்புக் பார்க்குறோம், வாட்ஸ்அப் பார்க்குறோம், யூஸா யூஸ் இல்லையானே தெரில, தேவையில்லாமல் அதில் மூழ்கி கிடக்கிறோம். அது நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு மைண்ட் ப்ரெஷர் ஏற்படுத்தும். ஒரு விஷயம் நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக பயன்படுத்தணும்னா அதோடு நிறுத்திக்கணும். மேற்படி தேவையில்லாமல் கண்டினியூவாக அதில் பண்ணக்கூடாது. இன்றைக்கி இருபது நிமிஷம் நல்ல விஷயம் பண்ணி பார்த்தோம் அப்படின்றதுக்காக இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது நிமிஷம் போக மீத நேரத்தெலாம் வந்து நம்ம அதை வந்து ஸ்வைப் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுல சரி அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் வந்து நம்மள்ட்டேருந்து நம் ஆணவ மலத்தை பிரிப்பதற்காக இந்த முறை பயன்படுத்தப்படுகிறது. தொடர்ந்து சிவஞான போதம் பயில்வோம், சிவனருள் பெறுவோம். இப்போ இந்த மலப்பரிபாகத்தில் சொன்ன மாதிரி நாம் கூர்ந்து கவனம் செலுத்துவோம். இது நமக்கு தேவையா தேவையில்லையா, அனாவசியமான விஷயமா, நம் உடலுக்கு உபாதை ஏற்படுத்துமா, மனதுக்கு உபாதை ஏற்படுத்துமா, இது உண்மையா பொய்யா என்கின்ற தன்னாராய்ச்சி செய்து இதிலிருந்து நாம் விடுபட்டு அனைத்தையும் இறையருளோடு ஒப்பிட்டு அப்படின்னா இந்த பதி பசு பாசத்தில் இந்த பதி அருள் பசுவிற்கு இலகுவாக கிடைக்கும்னு சொல்ல வருது. நன்றி.